ஆஸ்டின் தமிழ் பள்ளி மற்றும் அ.த.க ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடன் தமிழ் பயிலும் என் சகோதர சகோதரிகளுக்கும் முதற்கண் என் மரியாதையுடன் கூடிய அன்பு வணக்கம். என் பேர் மகிழிசை கணேசன். நான் ஆஸ்டின் தமிழ் பள்ளியில் 4வது நிலையில் பயில்கிறேன். இன்று நான் பேசப்போகும் தலைப்பு காடுகள் அழிப்பும் அதன் விளைவுகளும். காடுகள் நம் நாட்டின் அரண் என நம் சான்றோர் கூறுவர். காடுகள் இயற்கை அன்னை உறையும் எழிலிடம். காடுகள் என்பது வெறும் செடி கொடி மரங்கள் கொண்ட சாதாரண கட்டமைப்பு அல்ல. அவை அடர்ந்த நிலப்பகுதி, இயற்கையின் வரம், பசுமை பொக்கிஷம். காடுகள் பல உயிரினங்கள் வாழ்வதற்கான ஒரு சிறந்த இடம். அப்படிப்பட்ட காடுகளை நாம் நம் சுய தேவைக்காகவும் லாப நோக்கத்திற்காகவும் அறியாமையின் காரணமாகவும் அழிக்கிறோம். ஒரு நாட்டின் பரப்பளவில் 33 விழுக்காடு காடுகள் இருக்க வேண்டும் என்ற விதி இருந்தாலும் நகரமயமாக்கல், தொழிற்சாலைகள், சாலைகள், குடியிருப்புகள், பாலங்கள் கட்ட வரைமுறையின்றி காடுகள் அழிக்கப்படுகின்றன. காடுகளில் விலை உயர்ந்த மரங்களான தேக்கு, செம்மரம், சந்தனம் போன்றவை கிடைப்பதாலும் தைலம், ரப்பர் போன்ற மரங்கள் தொழிற்சாலைகளுக்கு தேவைப்படுவதாலும் கண்ணில் பட்ட மரங்களை எல்லாம் வெட்டி சாய்த்து வருகிறோம். காட்டுத்தீ மற்றும் ஒட்டுண்ணியாலும் காடுகள் அழிக்கப்படுகிறது. இதனால் பல இயற்கை சீற்றங்களை மனிதன் எதிர்கொள்கிறான். காடுகளை அழிப்பதால் பல உயிரினங்கள் தனது வாழ்விடங்களை இழந்து உணவின்றி இறந்து போகின்றன. காட்டு விலங்குகள் மனிதன் வாழும் குடியிருப்புகளில் புகுந்து அச்சுறுத்துகின்றன. காடுகளை அழித்தால் அரிதான பறவைகள், விலங்கினங்கள் அழிந்துவிடும். உலகில் 160 கோடி மக்கள் காடுகளை சார்ந்து அன்றாட வாழ்க்கை வாழ்கின்றனர். அவர்கள் வேட்டையாடுதல், சிறிய அளவிலான மூலப்பொருட்கள் சேகரித்தல் மூலம் வாழ்க்கை நடத்துகின்றனர். காடுகளே மூலிகைகளின் கருவூலங்கள். சித்த மருத்துவத்தில் பயன்படும் எண்ணற்ற மூலிகைகளை தருபவை. காடுகளை அழிப்பதால் புவியின் வெப்பநிலைகள் மாற்றமடைந்து காலநிலை மாற்றம் அடைகிறது. இதனால் பருவமழை பொய்க்கும். காடுகள் இல்லையே நாடுகள் இல்லை. சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் இயற்கை சமநிலையாக இருக்கவும் காடுகள் அவசியம். மனுநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடே உடையதரண் என்று வான்புகழ் வள்ளுவர் காட்டு வளத்தின் பெருமையை சுட்டி காட்டியுள்ளார். வனங்கள் மூலம் பெய்யும் மழையே அனைத்து உயிர்களுக்கும் ஆதாரம். அடர்ந்த மரங்கள் கொண்ட காடுகளே கார் மேகங்களை குளிர்வித்து மழையை பொழிவிக்கின்றன.
மாறியில்லாத காரியமில்லை என்பது பழமொழி. மழை இல்லை என்றால் நாட்டில் வளமில்லை. காடுகளே நிலத்தடி நீரை பாதுகாக்கின்றன. காடுகளில் உள்ள மரங்களின் வேர்கள் மண்ணில் ஊடுருவி இருப்பதாலேயே மண்ணின் கெட்டித்தன்மை மாறாதிருக்கிறது. காடுகளை அழிப்பதால் மண்ணின் தன்மை வலுவிழந்து மண்ணரிப்பு ஏற்படுகிறது. மோசமான வானிலை நிகழ்வுகளின் போது நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கு போன்ற இயற்கை பேரழிவு ஏற்படுகிறது. மனிதன் உயிர் வாழ இன்றியமையாதது காற்று. சுத்தமான காற்றினை பெற காடுகள் அவசியம். ஒரு நாளில் மனிதன் தொழிற்சாலைகள், விலங்குகள் வெளியிடும் கரியமில வாயு முழுவதையும் உறிஞ்சிக் கொள்ளும் அளவிற்கு உலகில் மரங்களின் எண்ணிக்கை இல்லை. இதனால் காற்று மாசுபடுகிறது. எனவே நுரையீரல், இதயம் பாதிக்கப்படுகிறது. மரம் வெட்டும் மடையனே, வெண்ணிலவில் காற்றை செலுத்தி வீடு கட்ட ஆசைப்பட்டாய். மண்ணுலகில் மடிந்து போகும் காற்றை பேண மறந்து விட்டாய். வளம் கொழுக்கும் ஆறுகளையும் அருவிகளையும் நமக்கு உணவு ஆதாரத்தையும் கொடுப்பவை காடுகளே. காடு செழித்தால் நாடு செழிக்கும் என்பது நம் ஆன்றோர் வாக்கு. ஒரு செடி மரமாக பல ஆண்டுகள் ஆகின்றன. இதை உணராத மனிதன் அதை எளிதில் அழிக்கிறான். வனமின்றி போனால் மனித இனமற்று போகும் என்பதை அனைவரும் உணர வேண்டியது அவசியம் மட்டுமல்ல, அவசரமும் கூட. வனங்களை காப்போம் நம் வருங்கால சந்ததிகளுக்கு. நன்றி, வணக்கம்.